தண்ணி கோடை எடுத்து தங்கம் நான் நடந்து வந்தா தவிக்குது, எனக்கே தவிக்குது. தண்ணி கோடம் எடு தங்கம் நான் நடந்து வந்தா தவிக்குது, எனக்கே இழைக்குது. யானைக்குட்டி சைஸ்ல இருந்துகிட்டு தண்ணி குடத்தை தூக்கிட்டு வந்தா தவிக்காம பின்ன என்ன பண்ணும்? எப்படி அவ என்ன பார்த்து யானைக்குட்டி என்னவ? நான் தான் அன்னைக்கு அக்கா, வேற யாரு உங்களை எப்படி சொல்ல போறது? அதான் நான் பார்த்தேன், நீ இங்க போய் தான் தப்பிச்ச, வேற எவளாவது இருந்தா கிழிச்சிருப்ப. என்னடி சொன்ன? ஒன்னு சொல்லல அன்னைக்கு அக்கா, வாங்க தண்ணி எடுக்க போலான்னு சொன்னேன். என்னடி தண்ணி கிணத்துல யாரையும் காணோம்? நல்லதா போச்சு, நாம சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலாம். ஐயோ போர் அடிக்குமே. என்னக்கா சொல்றீங்க, தண்ணி எடுக்கிறதுக்கு போர் அடிக்குமா? என்ன நடி, தண்ணி கிணத்துக்கு வாரது எதுக்கு, தண்ணி எடுக்க மட்டுமா? நான் இவ்வளவு நாளா இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன், வேற எதுக்கு வரீங்க? அடியே வந்தமா நாலு ஊரு கதைய நாலு பேர்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுப்பமான்னு இருக்கணும். அது மட்டும் இல்லாம பத்து நாளைக்கு ஒரு தடவை யாருக்கிட்டையாவது குடத்தால ரெண்டடி வாங்கணும், இல்ல ரெண்டடி அடிக்கணும். சண்டை போடலன்னா எனக்கு தூக்கமே வராது போ. என்னடா இது வம்பா போச்சு, இந்த அக்கா கூட தெரியாதனமா வந்துட்டோம் போல. அடிக்க ஆள் கிடைக்கலன்னு என்னைய பிடிச்சி வெளுத்து வாங்கிருமோ? நீ ஒன்னும் பயப்படாதடி, ஒன்னெல்லாம் அடிக்க மாட்டேன். அது அது வந்து வந்துக்கா, அதான் வந்தாச்சே, வா தண்ணி எடுக்கலாம். அப்பா நல்ல வேளை தண்ணி மேலதிலேயே கிடக்கு, ஈஸியா இறைச்சி எடுத்துக்கலாம்.
போகும் பாதை தூரமே, ஆளும் காலம் கொஞ்சமே, ஜீவன் சுகம் பெற நாளும் நலம் பெற நீ ஓடிவா. போகும் பாதை தூரமே,
ஏய் அங்க பாருடி நாலு முடி, அது பார்த்தா நம்ம சின்ன பொண்ணு மாதிரி இருக்கே, என்னடி இது? ஆமாக்கா அது சின்ன பொண்ணே தான். மாதிரி என்ன மாதிரி?
போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே.
ஐயோ அன்னைக்கிலேக்கா அவ பாடுறத பார்த்தா எங்கேயோ ஊரை காலி பண்ணிட்டு போறான்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவிய மாமியாளுக்கும் அவளுக்கும் சண்டையா இருக்குமா? ஏ இவளுக்கு இவிய மாமியாளுக்கும் சண்டை வந்துச்சுன்னா ஊரை காலி பண்றது இவளா இருக்காது, இவிய மாமியாவா தான் இருக்கும். அது என்னமோ சரிதான், சின்ன பொண்ணுகிட்ட மல்ல கட்டி சண்டை பிடிக்க ஜெயிக்க முடியுமா என்ன அவிய மாமியாரால? அவ வச்சிருக்க சூட்கேஸ பார்த்தா ரொம்ப பெருசா இருக்குடி. எனக்கு என்னம்போ அவ புருஷங்கிட்ட சண்டை போட்டு வாழா வெட்டியா அவ ஊருக்கு போறான்னு நினைக்கிறேன். ஐயோ அப்புறம் என்ன பண்றது?
நிக்கட்டுமா போகட்டுமா,
அவ பாடுற பாட்டை பத்தீங்களா, நிக்கட்டுமா போகட்டுமான்னு. அவளுக்கு மட்டும் தான் வாய் இருக்கா என்ன? அவ மட்டும் தான் பாடுவாளா? வா நாமளும் பாடலாம். நிக்கட்டுமா போட்டுமான்னு கேட்கல, நிக்க சொல்லிடுவோம்.
நிக்கட்டுமா போகட்டுமா.
ஏய் சின்ன பொண்ணு, அடியே சின்ன பொண்ணு, போகாதே போகாதே, நீ இருக்கும் ஊரை விட்டு
என்னது போகாத ஊரை விட்டா?
அடியே புருஷன் மண்டாச்சின்னா ஆயிரம் சண்டை வரத்தான் செய்யும். அதுக்காக பொசுக்குன்னு கோவச்சுக்கிட்டு பெட்டியை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுறதா என்ன?
என்னது நான் அம்மா வீட்டுக்கு போறேனா?
பின்ன பெட்டியை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போகாம பின்ன அமெரிக்காவா போற?
வாடி என் வண்டு வாசமல்லி செண்டு நானா. எவ எவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு எப்ப ஊரை காலி பண்ணி காலி பண்ணிட்டு போவான் தான் அலையிறிய நீங்க ரெண்டு பேரும் அதானே?
அப்ப நீ உன் புருஷன்கிட்ட சண்டை போடலையா? ஊரை காலி பண்ணிட்டு ஊரை விட்டு வெளியில போகலையா?
என் புருஷன் என்கிட்ட சண்டை போடுன்னு நினைக்க கூட முடியாது. தூக்கி போட்டு பந்து அடிப்பிடுவேனாக்கும். அவனாவது சண்டை போட்டு என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதாவது.
அப்ப என்னடி பெட்டியை தூக்கிட்டு பெட்டிங்கம்மா எங்க போற?
நானா?
நீதாண்டி பின்ன பக்கத்து வீட்டுக்காரி பெட்டியை தூக்கிட்டு போறதுக்கா ஒன்ன கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்கோம்.
அட பாவிங்களா, பதில சொல்றதுக்குள்ள நீங்களா ஒரு கதையை கட்டி விட்டுருந்தீங்களடி. இரேண்டி நான் ஏன் பெட்டியை தூக்கிட்டு போறேன்னு சொல்றேன்.
இரு இரு, இப்படியே சொன்னா கால் வலிக்கும், ஒரு ஓரமா போய் உட்கார்ந்துக்கிறேன், அப்புறம் சொல்லு.
டிங்கொய்யால இருந்தாலும் அன்னக்கிளி அக்காக்கு இவ்வளவு அதப்பு ஆகாது. சரி சரி, இவ்வளவு தூரம் சொல்றதுனால வாங்க நானும் ஒரு ஓரமா நின்னு சொல்றேன். போற வர வண்டிக்கு இடைஞ்சலா இருக்கும்ல.
அக்கா இவ பெட்டி தூக்கிட்டு போறதுக்கு ஒரு பெரிய கதை இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஊர் வம்பு கிடைக்கலன்னு சொன்னீங்களே, இவளையே வம்பிழுத்துடலாம். ஆமாண்டி, நல்ல பீஸா சிக்கிருக்கு, வச்சு செஞ்சு விட்டுற வேண்டியதான்.
வாங்க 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 வாங்க.
என்னடி என்னை விட இன்ட்ரெஸ்டா நீ எங்களை கூப்பிடுற?
பின்ன நான் உங்களை பார்க்க தான் உங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன். வர்ற வழியில தண்ணி கிணத்துல நீங்களே நிக்கிறீங்க. பின்ன நான் இன்ட்ரெஸ்டா கூப்பிடாம எப்படி கூப்பிடுறதாம்?
என்னடி இவ நம்மளை பார்க்க நம்ம வீட்டுக்கு வந்தேன்னு சொன்னா அதுக்கு எதுக்குடி பெட்டி இங்கேயுமா வந்திருக்கா? அதான்க்கா எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை பழைய சீல இருந்தா வாங்கிட்டு போலான்ட்டு வந்திருப்பாளோ? இரு இரு, அந்த கன்றாவி என்னன்னு அவகிட்டயே கேட்டுருவோம்.
சொல்லட்டுமா சொல்லட்டுமா ஊரு குசும்பிகளே வந்து இழுப்பிகளே.
ம் சரி சரி, சொல்லு சொல்லு, நீ வந்த கதையை சொல்லு. சூட்கேஸ்க்குள்ள என்ன தாண்டி இருக்கு?
அதுவா, நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா அப்புறம் ஷாக் ஆயிருவீங்க.
ஏண்டி ஏதாவது நகை வியாபாரம் பண்றியா? தங்க நகை வச்சிருக்கியா? இல்ல ஏதாவது ஜவுளி வியாபாரம் பண்றியா? ஆ, ஜவுளி வியாபாரம் பண்றவங்க இந்த மாதிரி பைய அல்லது சூட்கேஸ் தான் கொண்டு வருவாங்க. கண்டுபிடிச்சிட்டேன், புது சாரி கொண்டு வந்திருக்கியா கார்த்திகைக்கு?
ஆ உன்ன சேலை துணி நகைன்னு அலையுது பாரு. இரு இரு நான் காட்டுறேன்.
கட்டுறேன் கட்டுறேனே சொல்லிட்டு காட்டாமே இருக்கியே பொண்ணு, அடியே லூசு பொண்ணு. கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிட்டு காட்டாமே இருக்கியே சின்ன பொண்ணு, அடியே லூசு பொண்ணு.
காட்ட போறேன் காட்ட போறேன்.
அடைச்சி பில்டப் அடிக்காம காட்டுடி.
ஜி பூம் பா.
அக்கா இவளை தெரியாதனமா ஓபன் பண்ண சொல்லிட்டோம். ஒருவேளை சூட்கேஸ்க்குள்ள வெடிகுண்டு எதுவும் வச்சிருப்பாளோ? அடியே தீபாவளி வெடினாலே எனக்கு பயம். அந்த பட்டாசு சத்தமே கேட்க பயமா இருக்குமே. இவ வெடிகுண்டு வச்சு அந்த சத்தத்தை கேட்டா என் காதுக்கு எதுவும் ஆகாதா? வெடிகுண்டு வெடிச்சா உசுரே இருக்காது, இதுல காது ஒண்ணுதான் குறைச்சல். போங்கக்கா.
ஐயய்யா, என்னடி இது கத்தரிக்காய் போய் வச்சிருக்க சூட் கேஸுக்குள்ள?
என்னது ஐயையேவா? என்னமோ நீங்க கத்திரிக்காய் கறியை வைக்காத மாதிரி பேசுறீங்க.
கத்தரிக்காய் போட்டு குழம்பு வைக்க தான் செய்வோம். மிச்சம் இருக்க கத்தரிக்காயை தூக்கி பிரிட்ஜுக்குள்ள தான் வைப்போம். உன்ன மாதிரி என்ன சூட் கேஸில் வச்சு திரிவோம்?
கத்தரிக்காய் வியாபாரம் பார்க்கறதுக்கு தான் உங்க வீட்டு பக்கம் வரலாம்னு நினைச்சேன்.
ஐயே திமிரு பிடிச்சவளே, கத்தரிக்காய் வியாபாரம் பண்றதுக்கு ஒரு கூடை கிட கிடையாதா? இல்ல பெட்டி எதையும் தலையில வச்சுக்க வேண்டியதானே? போயும் போய் உனக்கு சூட் கேஸ் தான் கிடைச்சுதா?
ஓஹோ அப்படியா? வியாபாரம் பார்க்குற நானே எந்த காலமும் கூடையும் பெட்டியையும் தூக்கிக்கிட்டு அலையணும், நீங்க மட்டும் டீசெண்டா ஹேண்ட்பேக் போட்டு திரியணுமோ?
என்னடி இவ நம்ம மேல வந்து கோவப்பட்டுட்டு இருக்கா? பின்ன என்னக்கா, ஆ அவ கூடையும் பெட்டியும் வச்சிருக்கணும் நம்ம சொல்ல முடியாதே. அவ சூட்கேஸ்ல கொண்டு வரா இல்ல பிரிட்ஜனாலும் கையில தூக்கிட்டு வரா, நமக்கு என்னன்னு போயிருக்க வேண்டியது. அடிச்சாலும் அடிச்சு போடுவாளோடி. என்னதான் நடக்குதுன்னு பாப்போமே. சரி, அவ அடிச்சாலும் என்னதானே அடிப்பா, நீ பார்க்க தாண்டி செய்த, பார்க்கலாம் தான் வெயிட் பண்ற, நல்லா தெரியுது. அது அது வந்து வந்துக்கா.
நான் கத்தரிக்காய் விற்கிறது பிரச்சனையா இல்லைன்னா சூட்கேஸ்ல வச்சு விற்கிறது பிரச்சனையா உங்களுக்கு?
அடியே அம்மாடியோ, நீ கத்தரிக்காய் விற்கிறதும் பிரச்சனை இல்ல, நீ சூட்கேஸ்ல வச்சு விற்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லடி. இதெல்லாம் பார்த்து புதுசா இருக்குல்ல, அதான் உடனே ஷாக் ஆயிட்டேன்.
ஷாக்க கோர ஷாக்க கோர. பாத்தீங்களாக்கா, விதவிதமா கத்தரிக்காய், கலர் கலரா கத்தரிக்காய்.
ஆமா, இது என்னடி கலர் கலரா இருக்கு கத்திரிக்காய்? அதானே எல்லா வகை கத்திரிக்காயும் மொத்தமா கொண்டு வந்திருக்க போல. மார்க்கெட்ல இருக்க எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துட்ட போல தெரியுது.
ம் கத்தரிக்காய் வாங்குறதுக்கு மார்க்கெட்டு போறாங்களா? அப்படியே தோட்டத்து பக்கம் போனோன்னா அவன் தோட்டத்துல வெள்ளை கத்தரிக்காய், இவன் தோட்டத்துல நீல கத்தரிக்காய், அவன் தோட்டத்துல கட்டை கத்தரிக்காய், இவன் தோட்டத்துல பச்சை கத்தரிக்காய். பார்த்தேன், ஏன் ஒரு தோட்டத்தை மட்டும் விட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா தோட்டத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு தோட்டத்துல பறிச்சா தானே என் தோட்டத்து காய் குறையுதுன்னு என்னை தேடி வருவாங்க. எல்லா தோட்டத்துலையும் பறிச்சுட்டா எவன் என்ன தேடுவான்? எப்படி ஐடியா?
என்னடி நாங்க இங்க இருக்கோம், நீ அங்க பார்த்து யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க?
அது வேற ஒன்றும் இல்லைக்கா, கத்திரிக்காயெல்லாம் மார்க்கெட்டில் அதிக ரேட்டில் விற்றாங்க. அதான் கணக்கு போட்டு பார்த்துட்டு இருக்கேன் எவ்வளோக்கு விற்றா கட்டுப்படி ஆகும்னு.
ம் அஞ்சாப்புல அஞ்சு தடவை பெயிலு, அப்படியே நீ கணக்கு போட்டு கிழிச்சிட்டாலும்.
என்ன அன்னைக்கிலேக்கா பல்லு சும்மா காது வரைக்கும் கிழிஞ்சுக்கிட்டு சிரிக்கீங்க. நான் அஞ்சு தடவை அஞ்சாப்புல பெயிலு, நீங்கள் ஆறு தடவை ஆறாப்புல பெயிலு, அவ்வளோதானே வித்தியாசம்.
ஆமாண்டி, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி கேவலப்படுத்தி கிண்டல் பண்ணி சிரிக்கிறதே நமக்கு பொழப்பா போச்சு.
ஆனால் என் பொழப்பு அது இல்லக்கோய், என் பொழப்பு இந்த கத்திரிக்காய் விற்கிறது இன்னைக்கு. அதுவும் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கட்டுமேனு இன்னைக்கு ட்ராலியில் சூட் கேஸில் வச்சு வித்துட்டு இருக்கேன்.
சரிடி, டீசெண்டா இருக்கட்டும்னு ஏன் சூட்கேஸ்ல போட்டு விற்கிற?
ஒரு பேக்கில் போட்டு விற்க வேண்டியதானே? சொல்லு சொல்லு, இந்த சூட்கேஸ் விற்கிறதுக்கு வேற என்ன காரணம் இருக்கு சொல்லு பார்க்கலாம்.
உங்க மூஞ்சிலெல்லாம் பார்த்தா கத்திரிக்காய் விற்கிற மாதிரி தெரியல. நான் ஏன் சூட்கேஸ்ல விற்கிறேன்னு காரணத்தை தெரிஞ்சுக்க மட்டும் வந்திருக்க மாதிரி இருக்கு.
என்ன நெக்கிலியக்கா, நம்ம ராஜதந்திரங்களை இவ அப்படியே கண்டுபிடிச்சிட்டாள. இருந்தாலும் நம்ம என்ன விடவா போறண்டி? ஏன் அவ சூட்கேஸ்ல வைக்க விற்கிறான்னு இப்ப நமக்கு தெரிஞ்சே ஆகணும்ல. வா, அவ வாயை பிடுங்கி என்ன ஏதுன்னு கேட்டுட்டு தான் விடணும். சரி சரி, அப்படியே ஆகட்டும்க்கா.
இப்போ நான் எதுக்கு இந்த சூட்கேஸ்ல வச்சு விற்கிறேன்னு தெரியணும், அப்படிதானே?
அதாண்டி அதேதான்.
அப்போ ஆளாளுக்கு அரை கிலோ கத்திரிக்காவது வாங்குவேன்னு சொல்லி ஒத்துக்கோங்க, அப்போதான் நான் காரணத்தை சொல்லுவேன்.
இது ஆளாளுக்கு அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கணுமா? இது என்னடி, நாம சும்மா இவ்வளவு வச்சு டைம் பாஸ் பண்ணலாம்னு பார்த்தா இவன் நம்மளை வச்சு காசு பண்ண பாக்குறாடி.
சும்மா அங்கே போகிறவளையும் இங்கே போகிறவளையும் கூப்பிட்டு வச்சு என்ன ஏதுன்னு கதை கேட்டுட்டு எனக்கு கத்தரிக்காய் காரலு ஊறலுன்னு சொல்லி வேண்டான்னு பத்தலான்னு நினைக்கிறாளுக. நான் விடுவேனா? சின்ன பொண்ணா கொக்கானா?
எனக்கு வீட்டுல கத்திரிக்காய் தீந்து போச்சுக்கா. நான் ஒரு அரை கிலோ வாங்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கத்திரிக்காய் வேணுமா? எனக்கே வீட்டுல கத்திரிக்காய் இல்ல, ஆனா வாங்க மாட்டேன்டி. என்னக்கா சொல்றீங்க, கத்திரிக்காய் இல்லைன்னா வாங்கிக்க வேண்டியதானே? இல்ல இல்ல, அதான் நீ அரை கிலோ வாங்குறல்ல, வேணாம் வேணாம் எனக்கு. இந்த அன்னைக்குலேக்கா எனக்கு கத்திரிக்காய் வேணாம் குழம்பு வைக்க மாட்டேன்னு சொன்னா பரவாயில்ல, அதான் நீ வாங்குறல்லன்னு சொல்றாங்க. ஒருவேளை இதுல எதுவும் உள்குத்து இருக்கோ? இருக்கும் இருக்கும். தக்காளி விலை கூடி போச்சுன்னு வீட்டுல தக்காளி வாங்காம டெய்லி என்கிட்ட அரைப்பழமாவது குடுன்னு வெக்கமே இல்லாம டெய்லி ஒரு ஒரு பழம் வாங்கிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரிதான் இந்த கத்திரிக்காவையும் என்கிட்ட இருந்து கடன் வாங்கலான்னு பிளான் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். விடமாட்டேன், இந்த சதியை நான் முறியடிக்காம விடமாட்டேன். ஏண்டி கத்திரிக்காய் விற்கிறவளே கத்த மாட்டேக்க, நீ ஏண்டி கத்திட்டு கிடக்க? இல்லக்கா, அவ சூட்கேஸ்ல வச்சு விற்கிறா, கூடையில வச்சு விற்கிறா, நமக்கு என்ன? நானும் கத்திரிக்காய் வாங்கலக்கா, அவ பாட்டில வித்துட்டு போட்டும். ஏண்டி பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட? நீ கத்திரிக்காய் வாங்கினா நான் காரணத்தை கேட்டுக்கலான்னு பார்த்தேன். அதான் நான் வேணான்றல்ல, காரணமும் கேட்க வேணாம் போங்கக்கா. டடா, நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாய் போனதே. இப்ப இவகிட்ட காரணமும் கேட்கணும், அவகிட்ட கத்திரிக்காயும் வாங்க முடியாது. பேசாம நாமளும் அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கிடலாம். அப்பதான் கத்திரிக்காய்க்கு கத்திரிக்காயும் ஆச்சு, காரணத்துக்கு காரணமும் ஆச்சு. ஏண்டி ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கினா குறைஞ்சா போ போற?
என்ன இந்த அன்னைக்கிளியக்கா, நானே கத்திரிக்காய் வாங்க சொல்லி கம்பல் பண்ண மாட்டேக்கேன், இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சரி, எல்லாம் நமக்கு நல்லது தானே, நடக்கிறதெல்லாம் நமக்கு ஜாத்தகமாக தான் நடக்குது.
அதுவாக்கா கத்திரிக்காய் காரலா இருக்கும்னு நினைக்கிறேன், அதான் வேணாம். அடியே நீ எதுக்கு வேணான்னு சொல்றேன்னு தெரியும். நானும் ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கிக்கிறேன்டி. வா, ஆளுக்கு அரை கிலோ வாங்கி காரணத்தை தெரிஞ்சுப்போம். நீங்களும் வாங்குறீங்கன்னா சரி, அப்ப நானும் வாங்கிக்கிறேன். வசியில மொங்காம் போடலாம் நான் பார்த்தேன். நான் யாருன்னு எனக்கு தெரியும், நீ யாருன்னு கூட எனக்கு தெரியும். டியே
என்னக்கா ஆளாளுக்கு ஒரு கிலோ வாங்க போறீங்களா, ரெண்டு கிலோ வாங்க போறீங்களா?
ஒரு கிலோ வேண்டாம், ரெண்டு கிலோ வேண்டாம், ஆளுக்கு ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் கொடு. இதுக்கு முன்னாடி ஏன் நீ இந்த சூட்கேஸ்ல வச்சு கத்திரிக்காய் விற்கிறேன்னு சொல்லு. அதையும் பாத்தியா, ட்ராலி மாதிரி நல்லா பைட்டா வச்சு இழுத்துக்கிட்டே வர, என்னமோ ஏர்போர்ட்ல ஃபாரின் போறவங்க மாதிரி.
நான் சூட்கேஸில் வச்சது என்னம்போ டீசெண்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான். ஆனால் ட்ராலி வச்ச சூட்கேஸில் ஏன் விற்கிறேன்னு தெரியுமா?
சொல்லுடி சொல்லு.
சொன்ன மாதிரி டீசெண்டாக இருக்கட்டும்னு ஏதாவது பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு வந்தா கசங்கி நசுங்கி ஒன்று ஒன்று உரசி வம்பா போகும் பாதி கத்திரிக்காய். அதனால தான் சூட்கேஸில் வச்சு விற்றேன். ஆனால் இந்த மாதிரி வீல் வச்ச சூட்கேஸில் எதுக்காக வச்சுருக்கேன் தெரியுமா? மற்ற சூட்கேஸை தலையில் வச்சுட்டு நடக்கிறத விட இந்த ட்ராலியில் நான் கத்திரிக்காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்னா வீதி வீதியாக வீடு வீடாக போகணும். தலையில் தூக்கி வச்சு போனோன்னா கழுத்துலாம் வலிக்குது, தலையெல்லாம் வலிக்குது கூடையை தூக்கி வைக்கும்போது. அதனால தான் இந்த மாதிரி சூட்கேஸில் பைதா வச்சு அப்படியே இழுத்துட்டு போனோன்னா அங்கங்கே ஒவ்வொரு வீட்லையா ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு திரும்பவும் பூட்டி வச்சு அப்படியே டர்ருன்னு வண்டி மாதிரி உருட்டிக்கிட்டே போயிடலாம். பார்த்தீங்களா?
ஆறுடா, சின்ன பொண்ணு கைவசம் ஐடியா சும்மா கொட்டி கிடக்குது போல.
ஐடியா கொட்டுறது இருக்கட்டும், ஆளுக்கு அரை கிலோ கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க.
இன்னைக்கு அக்காவால இன்னைக்கு அரை கிலோ கத்திரிக்காய் வாங்க வேண்டியதா போச்சு. நீ வேணா என்னால வாங்கலாம், ஆனா நான் உன்னால தாண்டி வாங்குறேன். அதான் எனக்கு தெரியுமே, என்கிட்ட ஓசியில மொங்காம போடலான்னு பாத்தீங்க, முடியாதுன்னு வாங்குறீங்க. பரவாயில்லடி, என்னை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்க நீ. ஒன்னாவே சுத்துறேன் அன்னைக்கிலே அக்கா, இது கூட தெரியாதா?
பாருங்க பாருங்க, பலவிதமான கத்திரிக்காய் இருக்கு. பச்சை கத்திரிக்காய் குட்டையாகவும் இருக்கு, நீளமாகவும் இருக்கு. வெள்ளை கத்திரிக்காய் குண்டாவும் இருக்கு, நீளமாகவும் இருக்கு. கருப்பு கத்திரிக்காய் குட்டியாகவும் இருக்கு, பெருசாகவும் இருக்கு. அப்புறம் இந்த பூதா கத்திரிக்காய், அதுவும் குண்டு கத்திரிக்காவும் இருக்கு, நீல கத்திரிக்காவும் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு வெள்ளை கத்திரிக்காய் குண்டு குண்டா இருக்கே அதை கூட்டுறி, அதான் புளி குழம்புக்கு நல்ல டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட் கீஸ்ட்லாம் எனக்கு ஒன்றும் முக்கியம் இல்லை, நான் என்ன வச்சாலுமே டேஸ்டாக தான் இருக்கும். எனக்கு இந்த வெள்ளை கத்திரிக்காவில நீளமாக இருக்கதை கொடு.
யாருக்குமே இந்த கலர் கலர் கத்திரிக்காய் வேண்டாமா?
வேணாம் வேணாம், எங்களுக்கு வெள்ளை கத்திரிக்காவே கொடு. உன் கலர் கத்திரிக்காவை ஊரில் ஏதாவது கேனச்சிருப்பா அவகிட்ட வித்துக்க.
அது சரி, உங்களை விட பெரிய கிணச்சியா ஊர்ல இருக்க போறா? முதல்ல உங்ககிட்ட விற்கிறேன், அதுக்கப்புறம் ஊர்ல விற்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான ஆல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணி. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.